Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஏப்ரல் மாதம் அடுத்ததாக வந்து பங்குனி உத்திரம் வரப்போகுது. ஸோ பங்குனி உத்திரம் எந்த டேட்டில் வருது, என்ன கிழமையில் வருது, இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு என்ன வந்து செய்யணும், செய்யக்கூடாது, இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு வந்து நம்ம எப்படி விரதம் இருக்கணும், அதோட முறை என்ன அப்படிங்கிறத எல்லாமே வந்து நான் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. பங்குனி உத்திரத்தோட சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பங்குனி உத்திரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பங்குனி மாதத்தில் வர்ற உத்திர நட்சத்திரமும் அப்புறம் ப உத் உத்திர நட்சத்திரம் சேரும் நாளை வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நாளில் வந்து பல தெய்வீக கடவுளுக்கு வந்து திருமணங்கள் வந்து நடந்ததாக வந்து புராணத்தில் வந்து சொல்கிறாங்க. அதனாலேயே இந்த திருமணங்களுடன் நெருங்கிய தொடர்புடைய நாளாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பங்குனி உத்திரம் எப்போது அப்படின்னு கேட்குறாங்க. ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி மதியம் வந்து பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடத்திற்கு தொடங்கி பதினொன்றாந்தேதி வந்து மதியம் மூணு மணி பத்து நிமிடத்திற்குள்ளே முடிஞ்சிருது. ஸோ அந்த டைமுக்குள்ளே நம்ம வந்து என்னென்னலாம் பண்ணணுமோ அதை வந்து அந்த டைமுக்குள்ளே செஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பங்குனி உத்திரத்தோட புராண கதைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. யார் யாருக்கெல்லாம் வந்து அந்த ம பங்குனி மாதத்தில் கல்யாணம் ஆச்சோ அவங்களோட புராண கதைகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முருகன் மற்றும் தெய்வானை சொல்கிறாங்க. முருகன் தன் தந்தை சிவபெருமானின் அறிவுரைப்படி தெய்வானையை வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு. இந்த திருமணம் வந்து பங்குனி உத்திர நாளில் தான் வந்து நடைபெற்றது அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ராமர் மற்றும் சீதா. ராமாயண காவியத்தில் வரும் ராமர் மற்றும் சீதா தேவியின் திருமணமும் இந்த நாளில் தான் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவதாக பார்த்திங்கன்னா சிவன் மற்றும் பார்வதி. சிவன் பார்வதி பா பார்வதி திருக்கல்யாணமும் வந்து பங்குனி உத்தரத்தன்றைக்கு தான் வந்து நடந்தது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்பப்படுது. ஸோ நம்மளும் வந்து அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம். இந்த பங்குனி உத்தரத்தோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, பௌர்ணமி மற்றும் உத்திரா நட்சத்திரம் இணைவு. பங்குனி மாதத்தில் வர்ற பௌர்ணமி திதியும் உத்திர உத்திரம் நட்சத்திரமும் வந்து சேர்ந்து வர்றது தான் வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு வந்து நம்ம வந்து விரதம் இருந்து முருகர்கிட்டேயோ இல்லை ராமர் சீதா கிட்டேயோ இல்லை சிவன் பார்வதி கிட்டேயோ நம்ம மனசார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வேண்டிக்கிட்டது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை இது தீர்த்த யாத்திரை மற்றும் கும்பாபிஷேகம் பார்த்திங்கன்னா பங்குனி உத்திர நாளில் வந்து பல கோயிலில் வந்து தீர்த்த யாத்திரை மற்றும் கும்பாபிஷேகம் இந்த மாதிரி சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரம், சிறுபுலியூர் இந்த மாதிரி கோயிலெல்லாம் வந்து திரளான பக்தர்கள் வந்து தீர்த்தம் ஆடி இறைவனை வந்து வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இப்போ வந்து நமக்கு மன வாழ்க்கையில் வந்து எப்படி செழிப்பாக இருக்கணும்னு பார்த்திங்கன்னா, பங்குனி உத்திர நாளில் வந்து நிறைய தெய்வங்களுக்கு வந்து திருமணம் நடந்ததாக வந்து இந்த புராணத்தில் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து காதல் மற்றும் மன வாழ்க்கையின் புனிதத்தன்மையை எடுத்துக்காட்டுவதாக கருதப்படுகிறது. ஸோ இந்த நாளில் வந்து இறைவனை வழிபட்டு நம்ம வந்து திருமணம் எல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நல்லா நெ நிலச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பங்குனி உத்திர நாளில் வந்து தானம் கொடுப்பது, த தர்ம செயல்களில் ஈடுபடுவது, இதெல்லாம் வந்து ரொம்ப புண்ணியமான காரியமாக சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால நம்முடைய பாவங்கள்லாம் நீங்கி நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நம்புகிறாங்க. ஸோ அந்த மாதிரி தானம் தர்மம் எல்லாம் வந்து நம்ம இந்த மாதத்தில் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதுக்கு என்னென்ன பரிகார பூஜைகள்னு பார்த்திங்கன்னா, நம்ம குடும்பத்தில் ஏற்படுற பிரச்சனை, திருமண தடைகள் நீங்குது அப்படின்னா இந்த மாதிரி பங்குனி உத்திர நாளில் வந்து நம்ம சிறப்பு பூஜை செஞ்சு நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி தடைகள் எல்லாமே நீங்கி நம்மளோட வாழ்வியல வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு நேர்மறையான எண்ணங்கள்லாம் வந்து விலகும்னு சொல்கிறாங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகன் கோயிலில், சிவன் கோயிலில், இந்த மாதிரி கோயிலெல்லாம் வந்து ரொம்பவே வந்து சிறப்பாக வந்து கொண்டாடப்படுவாங்க. இந்த கோயிலில் வந்து திருக்கல்யாணம், அபிஷேகம், தீபாராதனை இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து நிறையா நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரங்கிறது வந்து ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் சிறப்பாக வாய்ந்த நாள். இந்த நாளில் வந்து இறைவனை வழிபடுவதன் மூலம் நம் நம்மளோட வாழ்க்கையில் வந்து செல்வம், பொருள், ஆரோக்கியம் இது எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you friends.